ஹாய் வியூவர்ஸ், இது Lanka Loop channel. ஏராளமான அன்பான உறவுகள் எங்களோடு இணைஞ்சிருக்கிறது பெரும் சந்தோஷம். இன்றைய நாள்லையும் Lanka Loop உங்களுக்கான உண்மையான ஒரு சம்பவம் எப்படி நடந்திருக்கு, அதுல என்ன குற்ற பின்னணி இருக்கு அப்படின்றத தெளிவா ஆராய்ஞ்சு உங்களுக்கான பதிலாக இன்றைய வீடியோ அமைய போது. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா இந்த வீடியோவை பார்க்கறதோட Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு எங்களுக்கான ஆதரவுகளை உங்களுடைய நண்பர்களோடும் ஷேர் பண்ணி வலுப்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த உலகத்துல எப்பவுமே, அதாவது ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. அந்த குற்றங்களை எத்தனை நாளைக்கு தான் யாரால காப்பாற்ற முடியும்? ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு சம்பவத்தின் மூலமாக யாரோ ஒருவர் மூலமாக அந்த குற்றத்தை செஞ்சவர், அதாவது கொலையாளியோ அல்லது குற்றவாளியோ எப்படியாவது பிடிபட்டே ஆகுவாங்க. அப்படியான ஒரு சம்பவம் இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு. அது சம்பந்தமாகத்தான் விரிவாக இன்றைய நாள் Lanka Loop என்ன நடந்திருக்கு அப்படின்றத சொல்ல போகுது. சிங்கம் படம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல ஆபரேஷன் டி அப்படின்ற மாதிரி ஆபரேஷன் தலாஸ் அப்படின்னு சொல்லி இந்திய போலீசார் மூலமாக ஒரு தேடுதல் போட்டியே நடந்திருக்கு. ஒரு கிராமத்தையே ஆக்கிரமிக்கவா, அல்லது பாரிய குற்ற செயல்களை செஞ்சவரை பிடிக்கிறதுக்கா, அல்லது பாரிய பாதாள உலக குழுவை கண்டுபிடிக்கிறதுக்கா? கிடையாது. ஒரே ஒரு நபர் மறைஞ்சிக்கிட்டே இருக்காரு, நீண்ட நாளா தேடிக்கிட்டே இருக்கிறோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போதுதான், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போதுதான் இவருக்காகவே ஆபரேஷன் தலாஸ் உருவாக்கப்படுது. அது சம்பந்தமாக அதனோடு என்ன பின்னணி இருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலி மாவட்டத்துல 13 மாதங்கள்ல 9 பெண்கள் ஒரே மாதிரியா கொலை செய்யப்படுறாங்க. அதுவும் இறுதியா, அதாவது 9வதாக இருக்கலாம் அப்படின்னு கொலை செய்யப்பட்ட பெண்ணினுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமாகத்தான் எல்லா உண்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. இதுதான் இப்போ அந்த ஊரிலேயே அந்த மாநிலத்திலேயே பரபரப்பானதும் அதிர்ச்சியான ஒரு சம்பவமாகவும் பார்க்கப்படுது. இறுதியா என்ன நடக்குதுன்னா, கடந்த ஜூலை மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அனிதா என்ற பெண் 9வதா கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி நிறைய நாளா அந்த ஊர்ல அனிதாவை காணல அப்படின்னு சொல்லி முறைப்பாடும் இருக்கு. கொலையாளியை பிடிக்கிறதுக்கு ஆபரேஷன் தலாஸ் அமுல்ல இருக்கு. இதுல 300 பேரை வச்சு 22 குழுக்களை அமைச்சு தான் தேடுதல் நடவடிக்கை நடக்குது. இந்த 9 பெண்களும் கொல்லப்பட்டதுல ஏதோ ஒரு வகையில ஒற்றுமை ஒண்ணு இருந்திருக்கு. 9 பேரும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கரும்பு தோட்டத்திலேயே புதைக்கப்பட்டிருக்காங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு, எல்லாருமே சேலை கட்டிய பெண்கள் அப்படின்றதும் முக்கியமா போலீசாரால சொல்லப்படுது. எல்லாருமே 40லிருந்து 65 வயதுக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் உண்மையான ஒரு சம்பவத்தையும் சொல்லி இருக்காங்க. இப்படியெல்லாம் ஏதோ ஒரு வகையில கொலை நடந்திருக்கு. எந்த காரணமும் இல்லாம இந்த கொலை நடந்த விதத்தை வச்சுதான் எல்லாராலையும் இதை இணைக்கவே முடிஞ்சிருக்கு. இதனால கொலையாளியினுடைய அடுத்த நகர்வு குறித்து என்ன பண்றதுன்னே தெரியாம என்ன செய்யறதுன்னே தெரியாம குழம்பி போயிருந்த போலீசார் தான் அந்த பகுதியில என்ன பண்றாங்கன்னா மக்களோட மக்களாக உலாவுறாங்க. அதாவது ஊர் மக்களாக மாறுறாங்க, விவசாயம் பண்ணி விவசாயிகளா மாறுறாங்க. ஊரோட சகோதரனாகவே போலீசாரும் மாறுறாங்க, மாறு வேடத்துல திரிகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறமாக உள்ளூர் வாசிகள் எல்லாருமே கொஞ்சம் டீப்பாக டீப்பாக உண்மையை சொல்லி இவரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், கொலையாளி தொடர்ச்சியாக இந்த ஊர்ல இருக்கிற பெண்களை எல்லாம் கொலை செய்ய போறான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில அங்க அடையாளங்கள் எல்லாம் வச்சு கொலையாளிய போலீசார் பென்சில் ஓவியமாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தீவிரமான தேடுதல் நடக்குது. 1500க்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜையும் வச்சு இவரை தேடுதல் பண்றாங்க. இந்த நிலையில தான் நவாப்கஞ்ச் மாவட்டத்துல கங்காவர் என்ற பகுதியில குல்தீப் என்ற கொலையாளி, சீரியல் கொலையாளி கண்டுபிடிக்கப்படுறாரு. தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எனக்கு மனைவி இருந்தாங்க, இப்போ அவங்க என்னோட இல்ல, பிரிஞ்சு போயிட்டாங்க, அதனால தான் விரக்தி ஏற்பட்டு இப்படியாக நான் பெண்களை உடல் உறவுக்கு அழைப்பேன், உடல் உறவுக்கு அழைக்கும் போது அவங்க அதுக்கு திருப்தியா என்னோட வரல அப்படின்னு சொன்னா நான் கொலை பண்றேன் அப்படின்னு சொல்லி 6 பெண்களை கொலை செஞ்சுதான் சொல்றாரு. அப்போ 3 பெண்களுக்கு என்னாச்சு அப்படின்றது கேட்டா இன்னும் தீவிர விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிறதா போலீசார் சொல்லி இருக்காங்க. குல்தீப் மூலமா 9 பெண்களா அல்லது 90 பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கலாமா? இன்னும் கொலைகள் நடந்திருந்தால் அல்லது பெண்கள் காணாமல் போயிருந்தால் இது சம்பந்தமான உண்மைகள் வெளிவரப் போகிறது. Lanka Loop ஆராய்ச்சியோடு இருக்கும். மீண்டும் சந்திப்போம். பாய்.